நீங்க ரெண்டு பேரும் இங்க நின்னுட்டீங்க, எல்லாரும் சாப்பிட போயிட்டாங்க. வாங்க நீங்களும் சாப்பிடுங்க. ஆ சாப்பிடலாம்க்கா சாப்பிடலாம், நீங்க போய் சாப்பிடுங்க, நாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறோம். இல்லம்மா சீதா, நான் அப்புறமேல் தான் சாப்பிடுவேன், முதல் வந்தவங்கள சாப்பிடட்டும். நீங்க வாங்க, ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? டைம் வேற ஆயிடுச்சு இல்ல, சாப்பிடுங்க. இல்லக்கா, இதான் எங்க மச்சானும் என்ற வீட்டுக்காரரும் வந்துட்டு இருக்கிறாரு பின்னாடி வண்டியில. அவங்க வந்ததுக்கு அப்புறம் நாங்க சேர்ந்து போய் சாப்பிட்டுக்கிறோம். பிள்ளைங்களே ஏற்கனவே சாப்பிட போயிட்டாங்க, அதனால நாங்க அப்புறமேல் சாப்பிட்டுக்கிறோக்கா, நீங்க போய் சாப்பிடுங்க போங்க. ஓ அப்படியா, உங்க வீட்டுல வந்துட்டு இருக்கிறாங்களா? சரி சரி, வரட்டும் வரட்டும். சரி நான் போய் மத்தவங்கள பாக்குறேன், பேசிட்டு இருங்க. உட்காருங்க, ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? ஆ சரிங்கக்கா, நீங்க போய் பாருங்க போங்க. காளிமக்காவோட அண்ணி பரவாயில்லையாக்கா, நல்ல டைப்பா தான் இருக்கிறாங்க. ஆமா மலர், பரவாயில்ல இந்த அக்காவும். காளிமக்கா இந்த அக்காலாம் நல்லா அக்கா தங்கச்சிங்களாட்ட தான் இருக்கிறாங்க, பாக்குறதுக்கு பேசிக்கிறது எல்லாம். ஆமாக்கா, இவங்களை பார்த்தா இந்த மாதிரி நமக்கு ஒரு அண்ணி இல்லையேன்றது இருக்குது. எனக்கு ஒன்று வந்து சேர்ந்துருக்குதே, ரெண்டு ரெண்டு விதமாக தான் இருக்குது. ஒன்றுக்கு ரெண்டு நாத்தனாருங்க இருந்து என்ன பிரயோஜனம்? ஒன்றுக்கு ஒன்று போட்டியும் பொறாமையுமா தான் இருக்குது. அதனாலேயே நான் அதிகமாக அங்கே போகிறதும் இல்லை வரதும் இல்லை, பேசிக்கிறது கூட இல்லை. எப்போவாச்சும் என்ன ஏது நல்லது கேட்டதுக்கு மட்டும் போய்க்கிறது, மற்றபடி எதுக்குமே சேர்றதே இல்லை. சரி விடு மலர், இப்போ எதுக்கு அதை பற்றி பேசிட்டு இருக்கிற? எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே வந்து வாய்க்குது. விடு விடு, என்ன பண்ணுறது? அதுக்கு இல்லைக்கா, இந்த மாதிரி பார்த்தா நமக்கு இந்த மாதிரி இல்லையேன்னு தோணுது. என்ன பண்ணுறது, நம்ம வாங்கிட்டு வந்த வரோம், நமக்கு அந்த மாதிரி ஒன்று அமைஞ்சிருக்குது. என்ன பண்ணுறது மலரு, பத்து வரல ஒரே மாதிரியா இருக்குது. கடக்குது விடு, நமக்கு இருக்கிறது தானே இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி வாழ வேண்டியதுதான். என்ன பண்ண சொல்ற? ஆமாக்கா, நீங்க சொல்ற சரிதான். நானும் அதை நினைச்சு நினைச்சு இப்பெல்லாம் புலம்புறதே விட்டுட்டேன். எதுவுமே சொல்றதும் இல்லை வைக்கிறதும் இல்லை. நம்ம வாட்டுக்கு நம்ம வேலை உண்டு, நம்ம பிள்ளைங்களை வளர்த்திட்டு நம்ம வாட்டுக்கு இருக்கிறோம், அவ்வளோதான். இந்த மாமியார் இங்கே கூட இருக்கிறப்பதான் அது இது அதையா சொல்லிட்டே இருக்கோம். மற்றபடி ஒன்றும் நான் அவங்கள பற்றியும் பேசிக்கிறதே இல்லை வீட்டுக்குள்ள கூட. பரவாயில்ல, பொண்ணு வீட்லேயும் நல்லா தான் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் மலரு, மாப்பிள்ளை அழைப்புலேயே தெரிஞ்சதில்லை, அதெல்லாம் நல்லா மரியாதையாக தான் எல்லாம் கூப்பிட்டு எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆமாக்கா, இதுல எல்லாம் ஏதாவது குறை வந்தால் அதான் சின்ன உள்ள மாமியார் இருக்கிறாங்களா, அதெல்லாம் எல்லாத்தையும் கரெக்டாக எல்லாம் சொல்லி கொடுத்து இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்னு அவங்க அங்கேருந்து சொல்ல சொல்ல தான் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல, ஏதோ சின்ன பிள்ளாத்தே எல்லாம் இருந்தனால எல்லாம் அந்த காலத்தாட்டவே எல்லாம் நல்லா பண்ணுறாங்க. ஆமாம், எங்கே வந்ததுலேருந்து சின்ன பிள்ளையவே காணோம். அந்த பையனை அழைச்சிட்டு வரும்போது தான் பார்த்தோம், அதுக்கப்புறம் ஆளையவே காணோம், எங்கே போனானே தெரியல. எனக்கு தெரியலக்கா, நாம ரெண்டு பேரும் தான் இங்கே இருக்கிறோம். நீ எங்கேயாச்சும் போயிருப்பாளோ என்னமோ, அவங்களுக்கு சும்மாவே அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருப்பாங்க. இப்போ சொல்லவா வேணாம், அதே நிலாவெல்லாம் வந்துட்டாலாட்டு இருக்குது, அந்த அழகி எல்லாம் வந்துட்டாலாட்டு இருக்குது. ஒரு வேலை எல்லாம் அவங்கெல்லாம் சேர்ந்து எங்கேயாச்சும் இருப்பாங்களோ என்னமோ தெரியல. ஆமாம், அப்படியே தான் இருக்கும். சரி என்ன மலரு, மாமாவையும் காணும், வீட்டுக்காரையும் காணும், என்ன பின்னாடியே வந்துருவானாங்க, இன்னும் ஆளவே காணோம் ரெண்டு பேரையும். ஆமா, இவர் முதல்ல நாளைக்கு காலையில தான் வர்றேன்னாரு, அப்புறம் ஏதோ மச்சான் சொன்னாருன்னு சொல்லி சரி இப்போ வர்றேன் அப்படின்னு ஃபோன் பண்ணாரு. அப்புறம் காணோம், வந்துட்டு இருப்பாங்களோ என்னமோ பார்க்கலாம். சரி வரட்டும் வரட்டும். ஆமாக்கா விடுங்க, வருவாங்க, அதெல்லாம் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல. சரி அம்மா, இந்த அகிலா இங்க?
அவளா பிள்ளைங்க கூடயே சாப்பிட போக சொல்லிட்டேன் மலரு. சரி சாப்பிட்டுட்டு சித்த நேரம் தூங்கட்டும், அப்புறம் என்ன கொஞ்ச நேரத்துலயே எந்திரிக்கணும்ல மறுபடியும். ஆமாக்கா, ஏதோ காலையில பிரம்ம முகூர்த்தத்துலேயே முகூர்த்தம் நாங்க எல்லாம் அதுக்குள்ளே ரெடி ஆகணும்ல. எல்லாம் மூணு மணிக்கு எந்திரிச்சு ரெடி ஆயிருவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் நாலு நாலரைக்கெல்லாம் முகூர்த்த நேரம் ஆரம்பிச்சிருவாங்க. சரி வா மலரு, இவங்க வரட்டும், போய் சித்த நேரம் உட்காரலாம் வா. பிள்ளைங்க வேற சாப்பிட்டுட்டாங்களோ என்னன்னு தெரியல, போய் பார்க்கலாமா? ஆ சரி வாக்கா, போய் பார்க்கலாம். என்னடி சுப்பு, ராமாயி, சாப்பாடெல்லாம் நல்லா இருந்ததா? நல்லா சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆமா ரங்கா, பரவாயில்ல, ஏதோ டிஃபன் ஐட்டமா எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஏதோ நமக்கு ஏற்ற மாதிரியே தான் இருந்தது சாப்பிட்றதுக்கு, அதெல்லாம் நல்லா சாப்பிட்டோம். ஆமா என்ன இந்த சேலையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, ஏண்டி நகை எதுவும் போடலையா நீ? ஆமா, எனக்கு போய் நகை போடுறது போ, அது ஒரு செயின் இருக்குது, அது போதும். சும்மா நான் என்ன வயசு புள்ளையா, குமரி பிள்ளைங்களாட்ட எல்லாத்தையும் எடுத்து மாட்டிட்டு இருக்கு. ஏண்டி ரங்கா, குமரி பிள்ளைங்க தான் நகை நட்டெல்லாம் போடணுமா? ஏன் நாமெல்லாம் போடக்கூடாதா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. என்னைக்கு அந்த மனுஷன் விட்டுட்டு போனாரோ அதுல இருந்து நான் நகை போடுறது, பூ வைக்கிறது, அதுக்கெல்லாம் எதுக்குமே ஆசைப்படுறது இல்லை. சும்மா ஏதோ இந்த பொட்டு மட்டும் வச்சுக்கிறேன். அது என்ற பையன் கொஞ்சம் சின்ன பையனா இருந்தனால ஏமா வைக்கல வைக்கலன்னு சும்மா கேட்டுட்டே இருந்தனால சரி அது மட்டும் வச்சுக்கிறதுடி. வாய்க்கு நான் எதுக்குமே ஆசைப்படுறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. இதுவே இதை பாரு, என்ற மருமக தான் அடம் பிடிச்சி இந்த சேலையை கட்ட சொன்னேன். சரியே அவங்க ஆசைக்காக கொஞ்ச நேரம் கட்டிட்டு எடுத்து கழட்டி வச்சிடலான்ட்டு சித்த நேரம் மட்டும் கட்டலான்னு எடுத்து கட்டினேன். வேற எதுக்குமே எனக்கு ஆசையும் இல்லை, ஒன்றும் இல்லடி. இதுல போய் நான் நகை போட்டேன் என்ன, போடாட்டி என்ன? சரி சரி விடு, கேட்டதுமே அப்படியே முகமே மாறி போச்சு போ உனக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சுப்பு. ஏண்டி மொட்டைக்காரி அப்படியே என்னையவே பார்த்துட்டு இருக்கிற, ஏன் என்னாச்சு? இல்ல இந்த மாதிரி உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு? அண்ணன் போனதுக்கு அப்புறம் நீ வெள்ளை சேலையே வெள்ளைய கட்டிட்டு இருக்கிற, அதுதாண்டி ஒரு மாதிரியாவே இருந்தது. இன்னைக்கு ஏதோ கலரா கட்டண முடி பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. அடி ஏடி நீ வேற, நானே இதெல்லாம் விரும்புறது இல்லைன்னு சொல்லிட்டேல்ல. பாரு எல்லாம் இந்த சின்ன புள்ளனாலதான். அவதான் நீங்க என்ன இப்பெல்லாம் யார் அதெல்லாம் பாக்குறாங்க வைக்கிறாங்கன்னு ஒரே சண்டை பிடிச்சி என்னை கட்ட வச்சுட்டா. அவளுக்காக தான் இதை கட்டினேன், சித்த நேரம் மட்டும் கட்டிக்கலான்ட்டு. மற்றபடி எனக்கு ஒன்றும் இதெல்லாம் போடணுன்ட்டெல்லாம் ஒன்றும் இல்லடி. ஆமா, அவ சொல்றதுல என்ன தப்பு இருக்குது? அவளுக்கு கரெக்டாக தானே சொல்றான். நம்ம தான் இன்னும் அப்படியே அந்த காலத்து மாதிரியே நினச்சிட்டு அப்படியே இருக்கிறோம். இந்த காலத்து பிள்ளைங்களாம் என்ன அப்படியே இருக்கிறாங்க? ஆமாப்போ, என்னத்த காலமா என்னமா, மனுஷங்க இருக்க காலம் என்னடி பண்ண மாட்டேக்காரி. எது எப்படியோ போ, யாரும் எப்படியோ இருந்துட்டு போறாங்க. நம்ம இந்த மாதிரியே பார்த்துட்டோம், வளர்ந்துட்டோம், வாழ்ந்துட்டோம். நீ இதுக்கு மேல போய் நம்மள போய் என்னத்தை போய் மாட்டிட்டு இருக்க போறது? இருக்கிற கொஞ்சம் காலம் வரைக்கும் அப்படியே வாழ்ந்துட்டு போக வேண்டியதுதான். சரி ரங்கா வா, சித்த நேரம் படுக்கலாம். சாப்பிட்டது ஒரு மாதிரியா இருக்குதுடி, கொஞ்ச நேரம் படுக்கலாம். தினமும் நேரத்திலேயே எந்திரிக்கணுமாமா? ஆமா, எத்தனை மணிக்கு முகூர்த்தம்? காலங்காத்தாலே வச்சிருக்கிறாங்களாமா? ஆமாடி, நாலு மணிக்கெல்லாம் ரெடி ஆயிரணும். சரி வாங்க, எனக்கு கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி தான் இருக்குது. எல்லாம் இன்னைக்கு ஒரே சலுப்பா இருக்குது. சரி ஏதோ ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே பேசிட்டே படுக்கலாம் வா. அங்கேயே ஏதோ ஒரு பெட்ஷீட் கிடக்கும், விரிச்சு படுக்கலாம் வா. நம்ம இந்த ரூமுக்கெல்லாம் போகாட்டி என்ன, ரூம்பெல்லாம் எடுத்துருக்குறாங்களாமா? நம்ம இங்கேயே ஏதோ ஒன்று விரிச்சு படுக்கலாம் சித்த நேரம் மட்டும். ஆமா ரங்கா வா, எனக்கு ஏதோ தூக்க கலக்கமா தான் இருக்குது. அப்படியே படுத்துட்டே கொஞ்ச நேரம் பேசலாம் வா. பழைய கதை பேச பேச எல்லா நினப்பும் வருது. சரி வா, சித்த நேரம் பேசிட்டு இருக்கலாம்.
சரி வாடா சம்மந்தி, போய் சாப்பிடலாம் வா. எல்லாரும் வந்தவங்களாம் சாப்பிட்டாச்சு, நாம தான் இன்னும் சாப்பிடாம இருக்கிறோம். சரி வா தங்கச்சி, வாமா போய் சாப்பிடலாம். என்னடா பாலு, எல்லாரும் சாப்பிட்டாச்சா? நல்லா பாத்தியா?
ஆ எல்லாம் பார்த்தாச்சுண்ணா, எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க, நம்ம மட்டும் தான் சாப்பிடல. இந்த பையனுக்கு பிள்ளைக்கு கூட எல்லாம் ரூம்லேயே கொண்டு போய் கொடுக்க சொல்லிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்களாமா. அப்புறமா சீக்கிரம் எந்திரிக்கணும்ல, நான் கொஞ்ச நேரம் தூங்க சொல்லிட்டு வந்தேன். சரி நான் சாப்பிட்டுட்டு அப்புறம் போய் பார்க்கலாம். சரி எல்லாரும் அங்கங்கே படுத்துட்டாங்க சாப்பிட்டுட்டு, நாம மட்டும் தான் இன்னும் சாப்பிடாம இருக்கிறோம். சரி வாங்க காளிமா வா, அண்ணா வாங்க நான் போகலாம்.
ஆ சரிம்மா, நானும் ரொம்ப நேரம் பசியோட தான் இருக்கிறேன். சரி வந்தவங்களும் சாப்பிட்டுட்டோம். எல்லாம் ஒவ்வொருத்தராக வந்துட்டே இருந்தாங்களா. சரி அப்புறம் யாராச்சும் இங்கே நிற்கணும்ல முன்னாடி, நானும் காளிமா இங்கே நின்றுட்டோம். சரி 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 அப்போ வாங்க போய் சாப்பிடலாம். வா காளிமா.
என்னங்க ஊர்ல இருந்து கொஞ்சம் பேர் சொந்தக்காரங்க வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து வரும்போது இங்க ஒருத்தர் இல்லைன்னா நல்லா இருக்காதுல்ல, அதனால நான் இங்க நிக்கிறேன். நீங்க போய் சாப்பிடுங்க. அப்பல இருந்து பசி பசின்னு வேற இருக்கிறீங்க. நீங்க மூணு பேர் போய் சாப்பிட்டுட்டு இருங்க. நான் அவங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க கூட்டிட்டு வந்துட்டு அப்புறம் நான் அவங்களோடய சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன். நீங்க போங்க.
என்ன காளிமா சொல்ற, யார் வர நேரத்துக்கு?
எல்லாம் உங்க சொந்தக்காரங்க தான். ஏதோ உங்க சின்ன தாத்தா குடும்பம் இருக்கிறாங்களாமா, பங்காளி குடும்பம். அவங்க எல்லாம் ஒரு பத்து பேர் வந்துட்டு இருக்கிறாங்களாமா.
ஓ அவங்களா, சரி சரி அப்போ நானும் நிற்கட்டுமா?
இல்ல இல்ல நான் பார்த்து அவங்கள கூட்டிட்டு வரேன், நீங்க போய் சாப்பிடுங்க போங்க. ரொம்ப நேரமும் பசியோட இருக்கிறீங்க, மாத்திரை வேற சாப்பிடுவோன்னு, அப்புறம் ஏதாச்சும் ஆயிரம் போகுது கல்யாண நாள் வச்சுட்டு. போங்க முதல்ல போய் சாப்பிட்டுட்டு மாத்திரை போடுங்க. மாத்திரை ஜோப்புல தான் இருக்குது. அண்ணா இவரை கூட்டிட்டு போங்கண்ணா.
ஜோப்பில் தாண்டி இருக்குது.
அப்ப சரி அண்ணா இவரை கூட்டிட்டு போங்க, நீங்க மூணு பேர் சாப்பிடுங்க. ஆ சாப்பிட்டது மறக்காம மாத்திரை எடுத்து போட்டுக்கோங்க. ஏதாவது பேசிட்டு அப்படியே மறந்துடாதீங்க. நாங்க வந்தது உள்ள வர போங்க.
சரி சரி அப்போ நீ அவங்க வந்ததுக்கப்புறம் வா. சரி வா வா, அதான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறாளாமா, நம்ம போய் சாப்பிடலாம் வா. வாமா. டேய் நடடா சம்மந்தி, வா வா.
காளிமா நான் வேணா கூட நிக்கட்டுமா? இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், உனக்கு பசியா இருக்குல்ல, டைம் வேற ஆயிடுச்சு போ, நீ போய் சாப்பிட்டுட்டு வா. அதுக்கப்புறம் அவங்க வந்ததுக்கு அப்புறமா அப்புறம் அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கிறக்கே டைம் ஆயிரும், சாப்பிட முடியாது. நீ போய் சாப்பிட்டுட்டு வா போ. அப்பா செல்ஃபி எடுத்து எடுத்து ரொம்ப டயர்டா இருக்கு போ, கொஞ்ச நேரம் உட்கார்றேன் நான். ஆப்பு மாதிரி போட்டோ எடுத்ததுக்கு உனக்கு டயர்ட் ஆயிடுச்சா? ஊர்வலத்துல வேற சின்ன பிள்ளையக்காவும் இந்த நிலாக்காவும் அந்த ஆட்டம் ஆடிட்டு இருந்தாங்க. அவங்களாம் டயர்டே ஆகல. ஏன் சிம்ரன் நீ எல்லாம் டான்ஸ் ஆடலையா? உங்க அத்தை அந்த ஆட்டம் ஆடிட்டு இருந்தாங்க.
ஆ அத்தா ஆடுனா ஒன்றும் பேச மாட்டாங்க, அப்படியே பேசி ஏதோ ஒன்று சொல்லிட்டு விட்டுருவாங்க. நான் அந்த மாதிரி ஆடுனா அவ்வளோதான். எங்கள் அம்மா யார் இருக்கிறாங்க இல்லைன்ட்டெல்லாம் பார்க்க மாட்டாங்க, பட்டு பட்டுன்னு அரைஞ்சிருவாங்க. அப்படியெல்லாம் நான் பண்ணிட்டு இருந்தேன் எங்கள் அம்மா பிடிக்காது சோனி.
ஆமா ஆமா நீ சொல்றது சரிதான். பாரு எனக்கு ஆடணும் போலதான் இருந்தது. ஆனா எங்க அம்மா பின்னாடியே வந்துட்டு இருக்கிறாங்க. வீட்டுல டான்ஸ் ஆடினாலே டிவி முன்னாடி ஆடினாலும் அந்த பேச்சு பேசுவாங்க. நீ ரோட்ல வந்து ஆடணும் அவ்வளவுதான். அதுக்கு பயந்துட்டே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தேன். நிறைய பேர் ஆடுறத பார்த்தா எனக்கு ஆசையா தான் இருந்தது. என்ன பண்றது?
ஆமாம் சோனி, எனக்கு அப்படிதான் இருந்தது. எல்லாரும் ஆடுறத பார்த்து நானும் ஆடலாம் அந்த கல்யாணத்துலன்னு. ஆனால் எங்கள் அம்மா அவ்வளோதான். எங்கள் அம்மா டப்பத்திக்கு கேட்ட போய் குசு குசுன்னு நானும் ஆடிட்டான்னு. எங்கள் அம்மா யார் இருக்கிறாங்க என்னன்னு பார்க்காம அப்படியே சைலண்டாக திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பேசாம நான் கம்முன்னு இருந்துட்டேன். என்ன பண்ண சொல்கிறா, சும்மா எதுவுமே பண்ணாட்டி கூட உங்கள் அத்தை மாதிரி பண்ணுறா, அப்படி பண்ணுறா, இப்படி பண்ணுறான்னு சும்மா எதையோ திட்டுவாங்க. நானே அதுக்கு பயந்துட்டு நான் எங்கள் அத்தை மாதிரி எதுவுமே பண்ணுறதே இல்லை. அப்படியே பார்த்து பார்த்து பயந்து பயந்தே வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு.
ஆனாலும் சிம்ரன் உங்களை நினைச்ச கொஞ்சம் பாவமா தான் இருக்குது. உங்க அத்தை பண்ற தப்பால உன்ற தலையில தான் வந்து விழுகுதாட்டு இருக்குது.
ஆ கரெக்டாக சொன்ன பூமாரி, இதுதான் நடக்குது. எங்கள் அத்தை எங்கேயாச்சும் ஏதாவது தப்பு செஞ்சால் உடனே என்னை தான் எங்கள் அம்மா திட்டும். பாருங்க அத்தைக்காரி அப்படி பண்ணியிருக்கா இப்படி பண்ணியிருக்கா, அவளாட்டம் நீ இருக்கக்கூடாது வைக்கக்கூடாது, ஒழுங்கா அந்த வேலையை செய்யணும் இந்த வேலையை செய்யணும். கேட்டு கேட்டு எனக்கே மாதிரியா இருக்கும். என்ன பண்ணுறது?
சரி அதெல்லாம் விடு.
நம்ம போய் பொண்ணு ரூமுக்கு போயிட்டு வரலாமா? ம் ஆ வா சிம்ரன், நம்ம அப்படியே உங்க அண்ணி ரூமுக்கு போயிட்டு வரலாம்.
எங்கள் அண்ணி ரூமுக்கு அவங்கள அப்படியே தூங்க சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு வேளை தூங்கியிருப்பாங்களோ என்னமோ தெரியலையே.
சும்மாவா அப்படியே பார்த்துட்டு போகலாம். முழிச்சிட்டு இருந்தா கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலாம், இல்லாட்டி அப்படியே போகலாம்.
இல்லை சோனி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அவங்க இன்னைக்கு இருக்கட்டும், நாளைக்கு நம்ம வீட்டுக்கு தானே வருவாங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம் வீடு. அவங்க சொந்தக்காரங்களே யார் யாரோ இருக்கிறாங்க ரூமில், நான் வரலப்பா.
ஆமா, இந்த மாயா எங்க போனா? அவளை ஆளவே காணோம். சாப்பிட்றப்ப பார்த்தது. அவளா? அவ எங்க அத்தை கூட இருக்கிறா பூமாரி. எங்க அத்தை ரூம்ல தான் இருக்காங்களா, சரி தனியா இருக்கிறாங்கன்ட்டு இவ்வளவு அவங்க கூட தான் இருக்கிறான். சரி வா சோனி, நாமளும் அப்ப போலாம் ரூமுக்கே.
ஆமாம் சோனி வா, நானும் ரூமுக்கே போகலாம்.
ஏன் சிம்ரன், கொஞ்ச நேரம் அப்படியே சும்மா இங்க ஜாலியா மண்டபத்துக்குள்ள சுத்திட்டு இருக்கலாம்.
ஐயோ வேண்டாம் சோனி, சும்மா சுற்றிட்டு இருந்தா அது பாரு டைம் ஆயிடுச்சு, மிட் நைட் ஆக போகுது. இதுக்கு மேலே இனி என்ன, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாவா? அப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் திரும்ப ரெடி ஆகணும்ல.
ஆமா நீ சொல்றது சரிதான். சரி விடு, நாளைக்கு பாத்துக்கலாம். சரி வா, அப்ப கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்.
என்னடா கிருஷ்ணா இன்னும் தூங்காம முழிச்சிட்டு இருக்கிற? சித்த நேரம் படுத்து தூங்க வேண்டியது தானே. ஏன்டா பரத் நீ ஏன் உட்காந்துட்டே தூங்குறியா?
ஆமாக்கா, தூக்கம் தாக்கா வருது. கொஞ்ச நேரம் படுக்கலானா இவனும் படுக்க மாட்டேங்கிறான், என்னை பார்க்க படுக்கிறதுக்கு விடாம சும்மா ஏதோ ஒன்று பேசிட்டே இருக்கிறான்க்கா. மாப்பிள்ளை வாய் தூங்க வேண்டியதுதானே, இவனுக்கு தான் கனவு கண்டுட்டு தூக்கம் வராது, நாமளையும் சேர்த்து தூங்க கூட மாட்டேங்கிறான். அத்தா தூங்குனா என்னால் எந்திரிக்க முடியாதத்தா, ரொம்ப நேரம் தூங்கிடுவேன். அதனால தான் சரி கொஞ்ச நேரம் தானே இருக்குது, சரி அப்படியே கொஞ்சம் முடிச்சிட்டு இருந்துட்டு அப்புறம் ரெடி ஆகுறதுக்கு சரியா இருக்கும்னு நினைச்சேன்.
ஏன்டா நைட்டு முழுக்க தூங்காம இருந்துட்டு தாலி கட்டுற நேரத்தில் தூங்க போறியா?
ஆ நல்லா சொல்லுக்கா, நானும் அதாக்கா சொன்னேன், ஒரு டூ ஹவர்ஸ் ஆச்சு தூங்கலாம்லக்கா இவன்.
பாரு இப்பவே முகமெல்லாம் டல் ஆயிடுச்சுடா. சித்த நேரம் படுத்து எந்திரி போ, ரெண்டு மணி நேரமாச்சு தூங்கு.
எனக்கு தூக்கம் தான் வருது, நான் தூங்கணுன்ற வெளியில கூட தெரியாம தூங்கிடுவேன். கடைசியில் அப்புறம் எல்லாரும் சேர்ந்து என்னை திட்டுவீங்க, அதுக்கு தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறேன் நான்.
அதெல்லாம் சரிதான்டா, நான் எழுப்பிவிட்றப்போ. அதெல்லாம் இத்தனை பேர் இருக்கிற எழுப்ப மாட்டோமா, கொஞ்சம் படு.
எனக்கு என்ன, எனக்கு தான் தூக்கம் வருது. சரி படுடா டேய் பரத்து, உட்காந்துட்டே தூங்குறான் பாரு. சரி தான் நானும் கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிக்கிறேன்.
ஆமா ஆமா பேசிட்டே இருக்காத, எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். சித்த நேரம் தூங்கு, நான் அப்புறமா வந்து உன்னை எழுப்பிவிட்றேன்.
ஆ சரிங்க அத்தா, நீங்க வாங்க எழுப்புருக்கு. நான் கதவெல்லாம் சாத்தல, சும்மா தான் திறந்துருக்குது. சரியா? இவன்லாம் இவன் கும்பகர்ணன், எனக்கு மேலே இவன் தூங்குவான். நீங்க வந்து எதுக்கு எழுப்பிடுங்க.
சரி சரி, நான் அப்படியே ஜெனியை போய் பார்த்துட்டு போகிறேன். அவளும் தூங்கினாலும் இல்லையான்னு ஒன்றும் தெரியல. அவளையே ரூமில் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு அப்புறமா போகிறேன். சரிடா, சரி நான் வரேன், முழிச்சிட்டே இருக்காத, நான் வரேன் அப்புறமேலு.
ஆ சரிங்க அத்தா.
என்னக்கா தூங்காம ஏக்கா இப்படி ஏதோ திங்கிங் பண்ணிட்டே இருக்கீங்க? என்னாச்சுன்னு கேட்டால் எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிறீங்க. ரொம்ப ஃபீலிங்காக இருக்கு. உங்களுக்கு பிடிச்சதானக்கா இந்த மேரேஜ் ஆகுது, அப்புறம் என்னக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரோசி, நீ போய் தூங்கு போ. அக்கா என்னக்கா எது கேட்டாலும் சொல்லவே மாட்டேங்கிறீங்க. நான் அப்போ அம்மாவை கூட்டிகிட்டு வரட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ யாரையும் கூப்பிட வேண்டாம், எது பண்ண வேண்டாம், நீ போய் தூங்கு போ. எனக்கு எதுவும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். நீ போக்கா, நீ எது கேட்டாலும் சொல்லவே மாட்டேங்கிற. நான் போய் அம்மா ரூம்லேயே தூங்குறேன். ஆண்டி
என்ன ஜெனி, நீ இன்னும் தூங்கலையா? அதை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
ஆ தூக்கம் வரலக்கா, அதனால தான்.
உனக்கு தூக்கம் வரலையா? கிருஷ்ணனுக்கு தூக்கம் வரலன்னு அவன் அங்கே முழிச்சிட்டு இருக்கான்.
ஓ அப்படியா?
இவன் அப்படியான்னு கேட்குறான், ஏன் ஒரு மாதிரியா இருக்கிறான்? என்னாச்சு ஜெனி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நல்லா தான் இருக்கேன். இந்த அக்கா கிட்ட சொல்லலாமா அந்த லெட்டர் பற்றி?
என்ன ஜெனி, எதா இருந்தாலும் சொல்லு என்கிட்ட. என்ன பிரச்சனை? ஏதாவது ப்ராப்ளமா?
அக்கா அது வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் தாக்கா.
ப்ராப்ளமா? என்னன்னு சொல்லு ஜெனி.
அக்கா அது வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கரண்ட் ஆஃப் ஆச்சுல்லக்கா.
ஆமா, உடனே ரெண்டு நிமிஷத்துல வந்துருச்சு மறுபடி.
அக்கா அந்த டைம்ல யாரோ என் ரூமுக்கு வந்துட்டு போயிருக்கிறாங்கக்கா.
யாரோ வந்துட்டு போயிருக்காங்களா? சரி, யாராச்சும் கல்யாணத்துக்கு வந்தவங்க யாராவது வந்திருப்பாங்க, அதனால என்ன?
இல்லக்கா இது வேறக்கா.
என்னம்மா ஜென்னி, என்ன சொல்ற? எனக்கு எதுவுமே புரியல. நேரடியாக விஷயத்துக்கு வா, சுத்தி வலிக்காம.
அக்கா அந்த கரண்ட் ஆஃப் ஆச்சுலக்கா, அப்போ யாரோ என் ரூமுக்குள்ள வந்து ஏதோ லெட்டர் வச்சுட்டு போயிருக்கிறாங்கக்கா. அதாக்கா அந்த லெட்டர் எடுத்து படிச்சு பார்த்ததுல ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா யாருக்கும் ஏதோ ஆபத்து வரும் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்குக்கா. அது படிச்சதுல இருந்து எனக்கு மனசெல்லாம் ரொம்ப குழப்பமா இருக்கு. யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல. இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுங்கிற மாதிரி அதை லெட்டர்ல எழுதி வச்சிருக்கிறாங்கக்கா. அதுதான்க்கா கொஞ்சம் பயமா இருக்கு.
என்ன ஜென்னி சொல்ற? அந்த லெட்டர் வச்சிருக்கிறியா இப்போ?
ஆ இருக்குக்கா, பெட்டு கடியாக தான் வச்சிருக்கிறேன்.
நீ சொல்ற மாதிரி தான் அதில் எழுதியிருக்குதா? நல்லா படிச்சு பார்த்தியா?
இதை பத்தி கிருஷ்ணா கிட்ட சொல்லலாம்னு கூட நினைச்சேன். சரி அவன் எப்படி எடுத்துக்குவான்னு தெரியல, அதனாலதான் யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியாம இருந்தக்கா.
சரி சரி விடு, நான் என்னன்னு பார்க்குறேன். நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டாம். காலையில் கல்யாணத்துக்கு ரெடி ஆகிற வழியை பாரு, மிச்சதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சரியா? அது என்ன லெட்டருன்னு எது நான் எடுத்துகிட்டு போகிறேன், நான் பார்த்துக்கிறேன். அந்த லெட்டர் உன்கிட்ட இருக்க வேண்டாம் இனி.
ஆ சரிக்கா.
ஏன்னா அந்த லெட்டர் இங்கே இருந்துச்சுன்னா நீ திருப்பி திருப்பி எடுத்து படித்து பார்த்து ஏதோ மாதிரி ஆயிடுவேன். அதுக்கு தான் நான் அதை எடுத்து வச்சுக்கிறேன், பார்க்குறேன். அது யார் கொண்டு வந்து வச்சா, ஏன் அப்படி எழுதுனாங்க, என்ன ஏதுன்னு நான் பார்க்குறேன். சரியா? நீ அதை பற்றி எதுவும் கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டாம்.
ஆ சரிங்கக்கா. ஆனால் எனக்கு அது ஒரு விஷயம் தாக்கா புரியவே இல்லை. கொடுக்குறவங்க நேரடியாக கொடுக்காம அவங்க யாரும் தெரியாம வந்து கொடுக்குற மாதிரி ஒரு மர்மமான முறையில் கொடுத்துட்டு போறாங்க. அதுதாக்கா ஒரு சந்தேகமாகவே இருக்கு.
சரி சரி, அதை நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேன். யாராச்சும் வேணும்னு பண்ணுறாங்களா இல்லை ஏதாவது விளையாட்டுக்கு பண்ணுறாங்களா என்ன ஏதுன்னு நான் பார்த்து கண்டுபிடிக்கிறேன். நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். சரியா? நீ கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு கொஞ்சம் ரெடி ஆகிற வழியை பாரு. சரி, நீ நல்லா கதவை சாத்திட்டு தூங்கு.
ஆ சரிங்கக்கா. இதை பற்றி கிருஷ்ணா கிட்ட சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை, அவன்கிட்ட சொன்னால் அவனும் ஏதோ டென்ஷன் ஆவா. நான் யார்கிட்டையும் சொல்லலை. எங்கள் அன்னிக்கெல்லாம் தெரிஞ்சால் ரொம்ப பிரச்சனையாயிரும். நானே இது என்னன்னு பார்க்குறேன். சரியா?
ஆ சரிங்கக்கா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.